Vaanavil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாத்மி வக்ரதுண்டாய திமிகு தன்னோ தந்தி பிரசோதியாத். ஓம் தத்புருஷாத்மி மகாசன திமிகு தன்னோ சண்முக பிரசோதியாத் என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். இன்று 2/2/2025 ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் குரோதி வருடம் தை மாதம் 20ஆம் நாள். இன்றைய திதி மதியம் 12:29 வரை சதுர்த்தி திதி, பின்பு பஞ்சமி திதி. இன்றைய நட்சத்திரம் நாள் முழுவதும் ரேவதி நட்சத்திரம். இன்றைய சந்திராசிரம நட்சத்திரம் பூர நட்சத்திரம். இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணி 6 மணி வரை, குளிகை காலம் 3 மணி 4:30 மணி வரை, யமகண்டம் 12 மணி 1:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 மணி 11:30 மணி வரை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, மேஷராசியை பொறுத்தவரை ரேவதி நட்சத்திரத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான், 12ஆம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் லாப சனியாக நீங்கள் வாங்கி இருந்த இடத்திற்கோ தொழிலுக்கோ ஒரு அங்கீகாரத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய நாள். ஒரு டாக்குமெண்டேஷன் விஷயத்தை பற்றி திட்டமிட்டு டாக்குமெண்டேஷன் விஷயம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய நாள். ஞாயிற்றுக்கிழமையா இருந்தால் நாளைக்கு நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கலாம், நாளைக்கு நம்ம இந்த நிறுவனத்தை பதிவு செய்து கொள்ளலாம் என்று பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாள்ல. கீழ் திருப்பதியில் அருள்பாலிக்கூடிய கோவிந்தராஜ பெருமாள மனசு நினைச்ச நாளை தொடங்கும்போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். ரிஷபராசிக்காரர் ரிஷபராசியை பொறுத்தவரை ராகு பகவானோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய சந்திர பகவான் 11ஆம் இடத்தில் பயணத்தை தொடங்கக்கூடிய இந்த நேரத்தில் தந்தை வழி பாட்டனுடைய யோகத்தை பெற்று வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். ரிஷபராசிக்காரர்கள் அவரவர்கள் தந்தை வழி குலதெய்வத்தை மனசு நினைச்சு நாளை தொடங்கும்போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மிதுன ராசிக்காரர்கள் மிதுன ராசியை பொறுத்தவரை 10ஆம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் தொழில் ரீதியாக திடீர் வளர்ச்சி, திடீர் யோகம் என்று ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். கோயமுத்தூரில் அருள்பாலிக்கக்கூடிய கோணியம்மன மனசு நினைச்சிட்டு நாளை தொடங்கும்போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கடகராசிக்காரர்களை கடகராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. கடகராசிக்கு 9ஆம் இடத்தில் பயணத்தை தொடங்கக்கூடிய சந்திர பகவான் ராகு பகவானுடன் சேர்ந்து பயணம் செய்யக்கூடிய இந்த நேரத்தில் செய்தொழிலில் ஏற்பட்ட தடைகள் உடையும் நாள். சின்ன சின்னதா வாக்குவாதங்கள் வந்தாலும் அஸ்தமத்து சனி நடக்கும் போது வாக்குவாதம் செய்து என்னுடைய தொழிலை நிலைநிறுத்தி கொண்டேன் என்று பெருமைப்பட்டுக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாள். திருவண்ணாமலையில் அருள்பாலிக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் மனசுல நினைச்சு நாளை தொடங்கும்போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும்.
சிம்மராசிக்காரர்கள் சிம்மராசியை பொறுத்தவரை பூர நட்சத்திரத்தில் சந்திராசம் இருக்கிறதால அன்றாட பணிகளை செய்யுங்க. அடுத்தவரோட வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. குடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் வருவதற்கும் குடும்ப உறவுகளோடு வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கும், நீங்க ஒன்று நினைச்சீங்கன்னா குடும்ப உறுப்பினர் வேற ஒன்று நினைச்சுக்கிட்டு உங்கள்கிட்ட சண்டை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதால உங்களுடைய சிந்தனைகளை குடும்பத்தில் சரியான நேரத்தில் விவாதம் செய்து கொள்ள வேண்டும். இந்த நல்ல நாளில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் அருள்பாலிக்கூடிய ஆண்டாள மனசுல நினைச்ச நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் சந்திராஷ்டம நாளிலும் சண்டை இல்லாமல் நகர்ந்து சென்றது இந்த நாள் என்று பெருமைப்பட்டுக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கன்னிராசிக்கல்ல கன்னிராசியை பொறுத்தவரை 7ஆம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான், ரேவதி நட்சத்திரத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் தொழில் ரீதியாக சில சுணக்கங்களை தந்தாலும் சில வருத்தங்களை தந்தாலும் மாமன் வழி உறவுகளால் லாபத்தை அடையக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். கர்நாடக மாநிலம் ஸ்ரீரங்கப்பட்டினாவில் அருள்பாலிக்கூடிய ஸ்ரீரங்கநாதர மனசுல நினைச்சிட்டு நாளை தொடங்குவது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். thulam ராசிக்கார துலா ராசியை பொறுத்தவரை 6ஆம் இடத்தில் பயணத்தை தொடங்கக்கூடிய சந்திர பகவான் உறவுகளோடு ஏற்பட்ட நெருக்கடிகளை பேசி தீர்க்கக்கூடிய நாள். ஏன்னா அஷ்டமத்து குரு உடல்நிலை பாதிப்பு, இந்த உடல்நிலை பாதிப்புல உறவுகள் யார், நண்பர்கள் யார், துரோகிகள் யார் என்று அடையாளம் பார்த்து அவர்களை பேசி சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாள்ல. ஆந்திர மாநிலம் அகோபிலத்தில் அருள்பாலிக்கூடிய நரசிம்மர மனசுல நினைச்சிட்டு நாளை தொடங்குவது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். விருச்சிகராசிக்காரர்கள் விருச்சிக ராசியை பொறுத்தவரை 5ஆம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் ராகு பகவானோடு சேர்ந்து திடீர் யோகம், திடீர் வளர்ச்சி, திடீரென்று உடலில் ஏற்பட்ட நோய்களை தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாள்ல. ஸ்ரீரங்கத்தில் அருள்பாலிக்கூடிய தன்வந்திரிய மனசுல நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் நோய் தீர்க்கும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். dhanushu ராசிக்காரர்கள் dhanushu ராசியை பொறுத்தவரை 4ஆம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் ராகு பகவானோடு சேர்ந்து மூட்டு சம்பந்தப்பட்ட வலி, இடுப்பு சம்பந்தப்பட்ட வலி, எலும்பு சம்பந்தப்பட்ட வலிகளை நீக்கக்கூடிய நாள் இந்த நல்ல நாள்ல. எலும்பு சம்பந்தப்பட்ட வலி, மூட்டு சம்பந்தப்பட்ட வலி என்று வலிகளை நீக்கிக் கொள்ளக்கூடிய நாள் இந்த நல்ல நாள்ல. கும்பகோணம் அருகே திருப்பாம்பரத்தில் அருள்பாலிக்கூடிய பாம்பேஸ்வரர் மனசுல நினைச்ச நாளை தொடங்குவது இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மகர ராசிக்காரர்கள் மகர ராசியை பொறுத்தவரை 3ஆம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் பாத சனி நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தொழில் சார்ந்த வளர்ச்சிக்காக பயணம் மேற்கொண்டேன் என்று பெருமைப்பட்டுக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாள்ல. நாமக்கல்லில் அருள்பாலிக்கூடிய ஆஞ்சநேய பெருமாள மனசு நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது ஆஞ்சநேயர் அருளால் பயணம் வெற்றிகரமாக அமையும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும்.
கும்பராசியை பொறுத்தவரை இரண்டாம் இடத்துல தனக்காரனா பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் திடீர் வளர்ச்சி, திடீர் யோகம், திடீர் முயற்சி என்று ஜென்ம சனி காலத்தில் உழைப்புக்கேற்ற ஊதியம், பெருமைப்பட்டு கொள்ளக்கூடிய நல்ல நண்பர்களை சந்தித்தேன் என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். கும்பகோணம் அருகே திருநாகேஸ்வரத்தில் அருள்பாலிக்கக்கூடிய ராகு பகவான மனசுல நினைச்சு நாளை தொடங்கும்போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மீனராசிக்கார மீனராசியை பொறுத்தவரை ராசியிலே பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் சில அலைச்சல்களையும் சில துரோகிகளையும் கொடுத்தாலும் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை தந்து வளர்ச்சி பாதையில் வித்திடக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். மீனராசிக்காரர்கள் மதுரையில் அருள்பாலிக்கக்கூடிய இன்மையில் நன்மை தருவார் சிவன மனசுல நினைச்சு நாளை தொடங்கும்போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சிறப்பு, இன்று ஞாயிற்றுக்கிழமை, ரேவதி நட்சத்திரத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை. யாருக்கெல்லாம் ஆதிபத்திய தோஷமானது இருக்கிறதோ, புதாதிபத்திய தோஷமானது இருக்கிறதோ அவர்கள் எல்லாம் ஸ்ரீரங்கத்தில் அருள்பாலிக்கக்கூடிய ராமானுஜர் மனசுல நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கி ஆதிபத்திய தோஷமானது நீக்கி நலமாக வளமாக வாழ வாழ்த்துக்கள். நாளை மீண்டும் ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் டாக்டர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.